Hi friends, இப்போ நம்ம வந்து இடம் பார்த்தீங்கன்னா பெத்தானியாபுரம் வைகைக்கு மேலே கட்டியிருக்கிற காமராஜர் பாலம். ஸோ இந்த இடத்துல இருந்து ஆல்மோஸ்ட் எயிட் கிலோமீட்டர்ஸ் தூரம் சமயநல்லூர் வரைக்கும் வந்துட்டு, அதாவது சமயநல்லூரில் உள்ள Varanasi Kanyakumari N H forty four highway வரைக்கும் வந்து ரோடு அமைக்க போகிறாங்க. ஸோ அந்த ரோடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு two way road. Two way ரோட்டில் உங்களுக்கு பேவ்டு ஷோல்டர்ஸோட இந்த ரோடு வந்து அமைக்க போகிறாங்க. வைகை கரையை ஒட்டி, அதாவது நார்தர்ன் பேங்க் கரையை ஒட்டி வந்து இந்த ரோடு வந்து அமைக்க போகிறதா அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கான டெண்டரும் விரைவில் வந்து ஃப்ளோட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. நூற்றி எழுபத்தாறு கோடி செலவில் இந்த புது சாலையை வந்து அமைக்க போகிறாங்க. விரைவில் அதற்கான வேலையும் ஸ்டார்ட் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. இன்றைக்கி நம்ம ஜஸ்ட் ஒரு ஒரு கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் அந்த வழியாக வந்து நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ அந்த காமராஜர் பாலத்துலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒன் கிலோமீட்டர் தூரம் ட்ரா ட்ராவல் பண்ணி இப்போ எக்ஸிஸ்டிங் ரோடு வந்து எப்படி இருக்குது ஜஸ்ட் அதை மட்டும் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம அந்த காமராஜர் பாலத்துக்கு கீழே இருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல தான் வந்து ரோடு பிகின் பண்ண போகிறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ரீசெண்டாக தான் ஒரு டூ இயர்ஸ்க்குள்ளே தான் வந்துட்டு ஒரு பாதை மாதிரி அமைச்சிருக்காங்க. முன்னாடி இந்த பாதை எனக்கு இவ்வளோ அகலத்துக்கு இருந்துச்சான்னு எனக்கு தெரில. ஸோ இந்த பாதை பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு முப்பது அடியிலேருந்து முப்பத்தஞ்சு அடி வரைக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்தளவுக்கு அகலமான பாதை. ஸோ நம்மளுக்கு இந்த இந்த அகலத்தில் வந்து இப்போ இந்த ரோடு அமைக்கலை. காரணம் வந்து பேவ்டு ஷோல்டர்ஸோடு அமைக்க போகிறாங்க. ஸோ இந்த அகலம் வந்து பத்தாது. இது போல் அட்லீஸ்ட் வந்து இன்னொரு சைஸ் இருந்தால் தான் முடியும். இதை விட டபுள் சைஸ் இருந்தால் தான் வந்து இவங்க சொல்லியிருக்கிற இந்த டூ வே ரோடு வந்து அமைக்க முடியும். இப்போ நீங்கள் ஆப்போசிட்டில் வந்து ஒரு கேட்டு பார்க்குறீங்களா? ஸோ அந்த கேட்டு வந்து ஒரு பென்டகாஸ்டல் சர்ச்சோட கேட்டு. ஸோ அங்கே பார்த்த கேட்டுக்கு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு மார்க்கிங் இருக்கும், ஆரோ மார்க்கிங். ஸோ அது வரைக்கும் வந்துட்டு கவர்மெண்ட்டோட இடம். ஸோ இவங்க வந்து ஒரு டென் டு ஃபிஃப்டீன் ஃபீட்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. அதை வைகையை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராப்ளி அந்த இடத்த வந்து திரும்ப ரிக்ளைம் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவர்மெண்ட் வந்து திரும்ப ரிக்ளைம் பண்ணிடுவாங்க. ஏன்னா பண்ணால் தான் வந்துட்டு இங்கே ரோடு போட முடியும். இல்லை வைகை ரிவர் வந்து வைகை கேனலாக மாறிடும். ஸோ அந்த நிலைமை ஆயிரும். ஸோ இவங்க டென் டு ஃபிஃப்டீன் ஃபீட்டை வந்து ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் லென்த்துக்கு இந்த சர்ச்சோட கேம்பஸ் இருக்குது வைகை நதிக்கரையை ஒட்டி. ஸோ அந்த கம்ப்ளீட் லென்த்துக்கு வந்துட்டு ஆக்கிரமிப்பு பண்ணியிருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரில.
அந்த இடத்துல சுற்றி இருக்கிற மக்களும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்து ஹைவேஸ் வந்து அந்த இடத்துல மஞ்சள் கலர் மார்க்கிங்கும் போட்டிருக்காங்க, ஆக்கிரமிப்புனால தான் போட்டிருக்காங்க அப்படின்னும் அங்கே சுற்றி உள்ள மக்களும் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் ரைட் ஹேண்ட் சைடில் பார்க்குற அந்த டின் ஷீட் இருக்குல்ல, ஃபென்சிங்கு, ஸோ இது வந்து அந்த சர்ச்சோட ஃபென்சிங் அது. ஸோ இது பார்த்திங்கன்னா அப்ராக்சிமேட்டாக ஒரு அரை கிலோமீட்டர் லென்த் வரைக்கும் அந்த ஃபென்சிங் இருக்குது. உள்ளே வந்து நிறையா ஓவர் the time நிறையா மரங்கள்லாம் வளர்த்துட்டாங்க. உள்ளே தோப்பு மாதிரி இருக்கும் ஆல்மோஸ்ட்டு. நான் அசியூம் பண்ணுறேன் வேக்கண்ட் லேண்டாக தான் இருக்கும். அந்த இடத்துல வந்து சர்ச் கட்டியிருக்காங்களா எனக்கு கன்ஃபார்மாக தெரில. இங்கே உள்ள மக்கள்கிட்ட என்கொயர் பண்ண வரைக்கும் அவங்க என்ன சொல்கிறாங்க வந்துட்டு, இப்போ இந்த ரோடு வந்து வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் வரப்போகுது வந்து வைகை ஆற்றுக்குள்ளே தான் வந்துட்டு லேண்ட் வந்து ரிக்ளைம் பண்ணுவாங்க. அதாவது ஊருக்குள்ளே வந்துட்டு எடுக்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படின்னு தான் அங்கே இருக்க மக்கள் சொல்கிறாங்க. பட் வந்து கவர்மெண்ட் வந்து எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரில. அதாவது லேண்டு வந்து வைகையிலேருந்து ரெக்ளைம் பண்ண போகிறாங்களா இல்லை பே பண்ணி மக்கள்கிட்ட இருந்து இடத்த வாங்க போகிறாங்களான்னு தெரில. பட் மக்கள்கிட்ட இருந்து காசு கொடுத்து இடம் வாங்குறது வந்து வைகைக்கு வந்து சேஃப். ஒரு பக்கம் இது போல் ஆக்கிரமிப்பு இருக்குது, இன்னொரு பக்கம் மக்கள்கிட்ட வந்து அப்படி சப்போஸ் லேண்டை வந்து ரிக்ளைம் பண்ணுறாங்க, சாரி வாங்க போகிறாங்க அப்படின்னா வந்துட்டு அதுக்கு பே பண்ணணும், அது மக்கள் வந்து ஒத்து வரணும். அதுக்கு பழையபடி வந்து வைகையில் வந்து லேண்டு ரிக்ளைம் பண்ணுறாங்கன்னா ஸோ அதுக்கு வந்து இப்போ நம்ம தெங்காக்கம்மா மேலமடக்கம்மாவில் வந்துட்டு கேஸ் போட்ட மாதிரி இங்கேயும் வந்துட்டு பப்ளிக் லிட்டிகேஷன் போடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உடனே ஈஸியாக ஸ்டார்ட் பண்ண முடியுமான்னு எனக்கு தெரில. நம்ம சேனல்லே ஒரு ஒன் இயர் பிஃபோர் வந்து ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதாவது வைகையை கிராஸ் பண்ணி துவரிமான் கிட்ட வந்து ஒரு பாலம் கட்டியிருக்காங்க. ஸோ அந்த பாலம் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் ஓப்பனே பண்ணல, கடைசி மக்களாகவே ஓப்பன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த பாலம் பார்த்திங்கன்னா அந்த துவரிமான் ரோடையும் வந்துட்டு ஃபாட்டிமா காலேஜ் ரோடு இருக்குல்ல, ஸோ அந்த ரெண்டு ரோடையும் வந்து லிங்க் பண்ணுற மாதிரி அந்த பாலம் போட்டிருந்தாங்க. அங்கேயும் பார்த்திங்கன்னா ஃபர்தராக அந்த பாலத்தை தாண்டி வந்து மக்கள்கிட்ட வந்து அவங்களால லேண்ட் வந்து அக்வயர் பண்ண முடியல, இன்னும் கேஸில் தான் இருக்குது. ஸோ இப்போதைக்கு கூட அந்த நம்ம அந்த பாலத்தை கிராஸ் பண்ணி நம்ம அந்த ஃபாட்டிமா காலேஜ் ரோடுக்கு நம்ம பைக்லேயே ட்ராவல் பண்ணி வந்தோம். அந்த ஊருக்குள்ளே வர மாதிரி தான் இருந்துச்சு அது. ஸோ இன்னும் வந்து அங்கேயே லேண்ட் வந்து அக்வயர் பண்ணல அவங்க. ஒன்ஸ் ரோடு போட ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் தான் எப்படி வந்து லேண்டு ரெக்ளைம் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியும்.
இடத்தோட அத்து அந்த ஒரு கல் கல் இருக்கா, இது பூரா ஆறு தான், ஆறே தான்.
அதாவது இது அது இது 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 ஃபுல்லாக ஆறுன்றீங்க. இது ஃபுல்லாக ஆறு. இது உங்கள் பவுண்ட்ரி. இது இது உங்கள் பவுண்ட்ரி.
இது எங்கள் பவுண்ட்ரி. அடுத்து ஒரு கல் இருக்கு பாருங்க, அங்கிட்டு ஒரு கல் சாஞ்சிருக்கா.
ஆமாம் ஆமாம், அந்த அந்த கல்லும் பவுண்ட்ரி.
இந்த நெட்டுக்கு பாருங்க, எனக்கு ஒரே நேர்கோடு இருக்கும்.
ஓ, இந்த ஷெட்டு வரைக்கும், இந்த ஷெட்டு வரைக்கும் உங்கள் இடம்.
ம் ஆமாம்.
ஸோ ஆமாம்,
இந்த வளவு போகுது பாருங்க, இந்த வளவு இது கார்பரேஷன்காரங்க போட்டிருக்குது.
சரி சரி.
அது பூரா அப்படி இந்த நெட்டு தான் நமக்கு கணக்கு.
அப்போ முன்னா இப்போ முன்னாடி இது இந்த இடம், இப்போ நம்ம நிற்கிற இடம் தான் ஆறு.
ஆற்று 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 கரை இறங்கி உள்ளுக்குள்ளே போக மாடு மேய்க்கிறதுக்கு இது பண்ணுறதுக்கும் போகிற ஆளுங்க இதுதான்.
இது இது ஆறு. இந்த இது கரை மாதிரி இருந்திருக்கு. இப்போ இது ஆற்றுக்குள்ளே தான் போட்டிருக்காங்க இப்போ அது.
ம் மதுரை பூராமே ஆற்றுக்குள்ளே தானே போட்டிருக்காங்க.
சரி சரி, இப்போ பெரும்பாலும் போட்டிருக்காங்க.
நானும் நீங்களும் ஒரு ஓலை குடிசை போட்டு உட்கார்றதுக்கு இடம் கொடுக்க மாட்டேன்.
ம் சரி
கவர்மெண்ட் தேவைக்கு பஸ் ஸ்டாண்டு போடும், பாலம் கட்டும், எல்லாம் கட்டும், நம்ம வேடிக்கை பார்த்து பேசாமல் இருக்கணும்.
சரி,
ஒன்றை இடம் இல்லாதவனுக்கு ஒரு வீடு கட்டுறக்கோ குத்த வச்சு உட்காரக்கு இடம் கொடுக்க மாட்டேன்.
புரியுது.
கவர்மெண்ட் போட்டால் நம்ம எதுவும் கேட்க முடியாதுல்ல. கேட்டால் பொதுமக்களுக்குன்னு நீங்கள் என்னது சொல்ல சொல்கிறீங்க?
கட்டாயம். சரி, ஓகே ஓகே,
சரிண்ணா, இந்த நெட்டுவே எங்களுக்கு அளவு.
புரியுது.
இந்த கல்லுக்கு அந்த கடைசி வரைக்கும்.
ஆமாம், இந்த கல்லுலேருந்து புரியுது.
ஆ.
ஓகே, இப்போ நீங்கள் பார்க்குறீங்களா இந்த கல்லில் வந்து பவுண்ட்ரி. ஸோ இதுக்கு நேராக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு மண் மணல் குவியல் இருக்குல்ல, அங்கே ஒரு பவுண்ட்ரி இருக்கும் பாருங்கள், அது பவுண்ட்ரி அது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அந்த அத்துக்கு வந்து ஷெட்டு கட்டியிருக்காங்க. ஸோ அந்த ஷெட்டு தாண்டிட்டாவே பார்த்தீங்கன்னா வந்துட்டு உங்களுக்கு ஆறு தான் அது. ஸோ இங்கேருந்தே உங்களுக்கு வந்து வைகை ஆறு தான் அது. ஸோ இப்போ ரீசெண்டாக தான் ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ளே தான் இந்த மணல்லாம் அடிச்சிருந்துருக்காங்க, உயர்த்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்துட்டு ஆறுன்றாங்க, வைகை ஆறு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக மணல் போட்டது. இப்போ ப்ராபப்ளி இப்போ வந்துட்டு ரோடு போடுறாங்கன்னா இன்னும் ஃபர்தராக வந்து இது இங்கே மணல் அடிச்சிருக்காங்களே, இது போல் இன்னும் கொஞ்சம் இது இதே மாதிரி இன்னொரு அளவுக்கு வந்து மணல் அடிக்கணும். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து ரோடு வந்து உங்களுக்கு அகலமாக கிடைக்கும். ஸோ இதே இதே போல் பறவை வரைக்கும் அடிச்சிருக்கதா சொல்கிறாங்க, எனக்கு தெரில. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் நம்ம ட்ராவல் பண்ணி வந்திருப்போம். ஸோ அந்த ஒரு கிலோமீட்டரில் இவ்வளோ தூரம் மணல் அடிச்சிருக்காங்க முன்னாடியே.